ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் நகரத்தார் மட்டுமே கொண்டாடக்கூடிய பிள்ளையார் நோன்பு விழா என்பது ஏன் கொண்டாடப்படுகிறது, எப்படி கொண்டாடப்படுகிறது என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த காலத்தில் நகரத்தார்கள் பொருளீட்டுறதுக்காக பர்மா, ரங்கூன் போன்ற வெளிநாடுகளுக்கு சென்றிருக்காங்க. அந்த மாதிரி அவங்க கப்பலில் பயணம் செய்த பொழுது ஒரு முறை கார்த்திகை அன்று ஒரு புயலில் சிக்கியிருக்காங்க. அப்போ அவங்க கிட்ட இருந்த புது வேஷ்டியில் ஒரு நாளைக்கு ஒரு நூல் எடுத்து அவங்க பிள்ளையாரை வணங்கி எங்களுக்கு ஒரு நிலத்தை காட்டுப்பா நாங்கள் தப்பிக்கிறதுக்கு அப்படின்னு வேண்டியிருக்காங்க. 21வது நாள் சஷ்டியும் சதயம் கூடக்கூடிய ஒரு நாளில் அவங்க ஒரு தீவை அடைஞ்சிருக்காங்க. உடனே அவங்க அந்த 21 இலையும் வச்சு அவங்கக்கிட்ட இருந்த பச்சரிசி மாவு வெல்லத்தை வச்சு பிள்ளையார் பிடிச்சி அவங்கள்ட்ட இருந்த தானியங்களை வச்சு பொறி பொரித்து அந்த தீவில் கிடைக்கக்கூடிய ஆவாரம்பூ கண்ணுப்பூ வச்சு பிள்ளையாரை வழிபட்டு அந்த 21 நாள் அவங்க எடுத்தாங்க இல்லையா இலை, அதை ஒன்றா திரியாக்கி அந்த மாவிளக்கில் வச்சு திரியை ஏற்றி அவங்க தீபத்தோடைய அப்படி சாப்பிட்ருக்காங்க. அப்படி சாப்பிடும்போது ஜோதி வடிவான இறைவனை தன்னுள் ஐக்கியப்படுத்துறதுனால நமக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் ஏற்படும். நம்ம எந்த சோதனையும் வெற்றி கொள்வோம், நம்முடைய குடும்பம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு பாரம்பரியமான நம்பிக்கை அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து எல்லா நகரத்தார்களும் ஆண்டுதோறும் இந்த கார்த்திகையிலிருந்து 21வது நாள் சஷ்டியும் சதயமும் கூடக்கூடிய அந்த நல்ல நாளில் பிள்ளையார் நோன்பு விழாவை வீடுகளிலோ அல்லது ஒரு மண்டபங்களிலோ நகரத்தார் சங்கங்களிலோ எடுத்துக்கொள்ளும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. மூத்தவர்கள், வயதில் மூத்த ஆண்கள் அவங்க அந்த இலையை எடுத்து கொடுக்க குழந்தைகள் எல்லாருமே அந்த இலையை வாங்கி அப்படியே தீபத்தோடு சாப்பிட்ற ஒரு பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, குழந்தைங்க வயிற்றுல இருக்காங்க அப்படின்னா அந்த பெண் 2 பிள்ளையாரை வாங்கி சாப்பிடணும், குழந்தைக்கு ஒன்று எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருந்திருக்கு. அதை எல்லா நகரத்தாரும் விடாமல் பின்பற்றுவாங்க. அவங்களால முடிந்தால் வீட்டில் செய்வாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நகரத்தார் சங்கங்கள் அந்த மாதிரி ஒவ்வொரு ஊரில் இருக்கக்கூடிய சங்கங்கள் எடுத்து நடத்துகிற இடங்களில் போய் அவங்க அந்த விழாவில் கலந்து அந்த விழாவில் கண்டிப்பாக கலந்துக்குவாங்க. பிள்ளையாரோட அருள் கிடைக்குது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அந்த வகையில் இந்த ஆண்டு 2025 ஜனவரி 4ஆம் தேதி சனிக்கிழமை அன்று பிள்ளையார் நோன்பு விழா வந்தது. எல்லோரும் மிகச் சிறப்பாக அதை கொண்டாடி மகிழ்ந்தார்கள். அந்த வகையில் இன்று தேவகோட்டை கந்தசஷ்டி விழா கழகத்தில் தேவகோட்டை நகரத்தார்களால் விழா ஏற்பாடு செய்யப்பட்டு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. பெரியவர்கள் இலை எடுத்து கொடுப்பதைத்தான் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கோம். ஆச்சிமார்கள், செட்டியார்கள், குழந்தைகள் எல்லாரும் இலை எடுத்துக்கிட்டு அங்கே இரவு உணவுக்கு ஏற்பாடு செய்திருந்தாங்க. அந்த இரவு உணவையும் உண்டு மகிழ்ந்து எல்லாரும் அளவலாவி சென்றார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. Friends, thank you.
கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியம் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரொடு கூட்டு கண்டாய். அலையாடி அரிதுயிலும் ஆயனது தங்கையே ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீசரொரு பாகம் அகலாத சுகவாணி அருள்வாமி அபிராமியே. கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியம் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரொடு கூட்டு கண்டாய். அலையாடி அரிதுயிலும் ஆயனது தங்கையே ஆதிகடவு.